Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழி பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
பழனிமலை சித்தர்களால் பதினெட்டு வகை மூலிகை மற்றும் கங்கை நீர் கொண்டு தயாரிக்கப்பட்டது கிரியா விபூதி சோப்.
ஹரியானால சட்டப்பேரவை தேர்தல் வரப்போகுது இல்லையா? இதுக்கு வந்து பிஜேபி ஒரு பக்கம் தீவிரமாக செயல்பட்டு இருக்காங்க. என்னதான் மூன்றாவது வாட்டி ஆட்சிக்கு வர்றது கஷ்டம்னு சொல்லப்பட்டாலுமே பல வியூகங்கள் வகுத்துட்டு இருக்காங்க. எப்படி எப்படின்னா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல பாஜக தலைவர் ஜே பி நட்டா ஒரு கருத்து வச்சார். என்ன அப்படின்னா, எங்களுக்கு இனிமேல் ஆர்எஸ்எஸ் ஓட உதவி தேவையில்ல, ஆர்எஸ்எஸ் ஓட உதவி எல்லாமே நாங்கள் வந்து அரசியல் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கருத்தை வச்சு அதுக்கப்புறம் அது பாஜக வர்சஸ் ஆர்எஸ்எஸ் அப்படின்ற மோதலுக்கு வந்து போச்சு. இப்போ அந்த ஹரியானா தேர்தல் நெருங்குற சமயத்துல பாஜகவே வழியக்க போய் ஆர்எஸ்எஸ் உதவி கேட்டிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு சட்டப்பேரவை தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டப்பேரவை தேர்தல், இந்த இர இரண்டு தேர்தல்களையும் பாஜகவோட வாக்கு வங்கி குறைஞ்சிட்டே வந்துட்டு இருந்திருக்கு. ஸோ இந்த தேர்தல் அது மீண்டும் குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் அவங்களுக்கு வந்திருக்கு. அதனாலதான் ஆர்எஸ்எஸ் உதவியோட கிராமப்புறங்கள் இருக்கும் இல்லையா, கிராமப்புறங்கள் அதிகமான மக்களை கவரணும் அப்படின்ற ஒரு வியூகத்தை அமைச்சு ஆர்எஸ்எஸ் உதவியை கேட்டிருக்காங்க. இதுல என்ன அப்படின்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஹரியானால காங்கிரஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. காங்கிரஸோட வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் பாஜக என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் வந்து அதிக இடங்களை கிராமப்புறங்களை ஜெயிச்சாங்க, கிராம மக்கள் வந்து காங்கிரஸுக்கு ஆதரவா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கிற பாஜக ஆட்சிக்கு அகைன்ஸ்டா மக்கள் இருக்காங்க. ஸோ மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வர முடியாத சிக்கல் இருக்கிற சமயத்துல இந்த டைம்ல போய் நம்ம கிராம மக்களோட ஒன்றிணைஞ்சு செயல்பட்டா மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும், கொஞ்சம் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு வியூகத்தை அமைச்சு இப்போ ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள்லாம், அதாவது ஒவ்வொரு கிராமத்திற்கும் நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் போயிட்டாங்க போல. ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள்லாம் அங்க போயிட்டு கிராம மக்கள்கிட்ட தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க, பாஜகவோட திட்டத்தை பத்தி தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க கிரவுண்ட் லெவல்ல.
பொதுவாகவே ஆர்எஸ்எஸ் வந்து இந்த கிராமப்புறங்களில் தான் தன்னுடைய முழுமையான வேலையை பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க. கிராமந்தோறும் ஆர்எஸ்எஸ் போயிட்டு அங்கே உள்ளவங்களை ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் ஆதரவான மனநிலை கொண்டு வர அவங்க பல திட்டங்களை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆல்ரெடி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கும்ல. இப்போ அதைத்தான் இது மறுபடியும் நிரூபிக்குது. ஏன்னா ஏற்கனவே ஹரியானாவில் காங்கிரஸ் விட நூறுரூவா கூட தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நூறுரூவா பெண்களுக்கான மகளிர் உதவித்தொகை திட்டம் இங்கே தமிழ்நாட்டில் விமர்சிக்கிறத ஹரியானால தடபுடலா பண்றாங்க. அது இல்லாமல் ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கவர்ச்சிகரமான திட்டங்களை அறிவிச்சாங்க. இவ்வளவு அறிவிச்சும் பாஜக வந்து தொடர்ந்து பின்னடைவான ஒரு நிலைமையிலே இருக்கிறதுனால தான் இப்ப ஆர்எஸ்எஸ் ஓட உதவியை இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறமும் இப்ப தேடி போயிருக்காங்க.
அதாவது உதவியே தேவையில்லைன்னு சொன்ன கட்சி மீண்டும் ஆர்எஸ்எஸ் உதவியை கேட்டிருக்காங்க. இப்ப இன்னொன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பக்கம் பாஜகவுக்கு கிரவுண்ட் லெவல்ல சிக்கல் இருக்கு, கிராமப்புறங்கள கிரவுண்ட் லெவல்ல சிக்கல் இருக்கு. அது மட்டும் இல்லாம டாப் லெவல்லையும் சிக்கல் இருக்கு. இப்ப பாஜகவோட அப்ரோச் வந்து இப்ப ஏற்கனவே சிஎம் இருக்கார் இல்லையா, நயாப் சிங் சைனி, இவர் தான் மீண்டும் சிஎம் வேட்பாளராக அறிவிச்சு அங்க கட்சி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஹரியானா பாஜகவுல மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அனில் விஜ் வந்து ஏற்கனவே ஒரு திரியை கொளுத்தி போட்டார். நான் தான் வந்து இங்க மூத்த தலைவரா இருக்கேன், சீனியாரிட்டி படி எனக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமா இருக்கு, அது மட்டும் இல்லாம என்னோட தொகுதி மக்கள்லாம் கிட்ட கேட்டே இருக்காங்க நீங்க எப்ப சிஎம் ஆவீங்க அப்படின்ட்டு. அதனால இந்த வாட்டி ஹரியானால பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் தான் சிஎம் போஸ்டை கிளைம் பண்ண போறேன் அப்படின்ட்டு தலைமையிடம் கேட்காம தன்னிச்சையா அறிவிச்சார்.
ஸோ பாஜகவுக்கு கிரவுண்ட் லெவல்லையும் ஒரு பிரச்சனை, டாப் லெவல்லையும் ஒரு பிரச்சனை.
ம். பாஜக மட்டும் இல்லை, காங்கிரஸ்லேயும் இந்த பிரச்சனை இருந்துச்சுல்ல.
ம்.
முன்னாள் மத்திய அமைச்சரான குமாரி செல்ஜா ஹரியானால ஒரு காங்கிரஸ்க்கும் அவருக்குமான இடைவெளி அதிகரிச்சுன்னு சொல்லப்பட்ட நிலையில பாஜக அதை வச்சு பெரிய அரசியலை முன்னெடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ. ஆமாம் ஆமாம்.
ஆனால் இவருக்கான மூக்க உடச்சு விட்டாரு, உட்கட்சி பிரச்சனை பார்த்துக்கிறோம்னார்ல.
ம். ம்.
இப்போ இதை நீட்சியாக தான் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வந்து அவருடைய பிறந்த நாளில் அவருக்கு ஒரு கேக்கு ஊட்டி இதெல்லாம் ஒன்றுமே இல்லைப்பான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்வீட்டாக சம்பவத்தை முடிச்சு வச்சிருக்காரு.
ம். ஆமாம் ஆமாம். இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹரியானா பக்கத்தில் ராஜஸ்தான் இருக்கு இல்லையா?
ம்.
ராஜஸ்தான் மாநிலத்தில் ஒரு சம்பவத்தை பாஜக பண்ணியிருக்காங்க.
ம்.
யூஸ்ஃபுல்லாகவே வந்து ஒரு கட்சியிலிருந்து மாற்று கட்சிக்கு போனாங்க அப்படின்னா சால்வை கொடுப்பாங்க, பூங்கொத்தை கொடுத்து அந்த தலைவர்களை வரவேற்பாங்க, அதுதான் நடக்கும்.
ம். ஆமாம். ம். புக்கு புக்கு கொடுப்பாங்க.
இன்ஃபேக்ட் பாஜக தேசிய தலைமை இப்படி தான் பண்ணுவாங்க, சால்வை கொடுத்து இது பண்ணுறது.
ம். ம்.
அப்படிதான் எல்லா கட்சியிலையும் ஒரு நடைமுறை இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் இந்த ராஜஸ்தானில் பொறுத்த வரைக்கும் ஒரு பாஜக எம்எல்ஏ வந்து முற்றிலும் ஒரு முகம் சுளிக்கிற அளவுக்கு ஒரு வரவேற்பு கொடுத்துருக்காரு.
நீங்கள் சொன்ன மாதிரி ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் உள்ள ஹெரிட்டேஜ் நகரில் நடந்த மேயர் தேர்வில் தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
என்னன்னா, ஏற்கனவே ஒரு மேயர் இருந்திருக்காரு, அவர் மாற்றப்பட்டு புதிய மேயர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு.
ஆமாம், பாஜக கொண்டு வருவாங்க.
ஆமாம். இதில் காங்கிரசினுடைய ஏழு கவுன்சிலர்கள் வந்து அதுக்கு ஆதரவாக போகிறாங்க, பாஜக மேயருக்கு ஆதரிக்கிறாங்க.
ம் ம்
இதை வரவேற்கும் விதமாகத்தான் அவங்க வந்து எப்படி வரவேற்காங்கன்னா, ஏன்னா அவங்க மேலே ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டு இருந்ததாக ஒரு சொல்லப்படுது.
ம்.
அதனால இவங்க மாட்டோட கோமியத்தையும் கங்கா நீரையும் அவங்க மேலே தெளிக்கிறாங்க.
காங்கிரஸ் கவுன்சிலர்கள் மேலே, அதாவது காங்கிரஸ் கட்சியிலிருந்து பாஜக இணைஞ்சிட்டாங்க.
ஆமாம். ஆமாம்.
ஆதரவளிச்சது மட்டும் இல்லாமல் அஃபிஷியலாக கட்சியை விட்டு பாஜக இணைஞ்சிட்டாங்க.
ம். ஆமாம். அந்த கவுன்சிலர்களுக்கு இவங்க அதெல்லாம் தெளித்து புனிதப்படுத்துகிறாங்களாம்.
ம்.
இதில் பின்னணியில் வேத மந்திரங்கள் வேற முழங்குது.
ம்.
இந்த சமயத்தில் தான் உங்களுக்கு வந்து புனிதமாயிட்டீங்க, இனிமேல் நீங்கள் இனிமேல் உங்களுக்கு எல்லா விதமான இதுவும் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க.
புனிதமாயிட்டீங்க. ம். ஒரு
அதாவது இது புனிதப்படுத்துறங்கிற பேரில் மேலும் அவங்கள அவமானப்படுத்தப்படுறதாகவும் விமர்சனங்கள் எழுது.
அவமானப்படுத்த மனசு. ஆமாம், இதை பண்ணது யாருன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாஜக எம்எல்ஏ தான் இதுக்கு தடாபுடல ஏற்பாடு பண்ணியிருக்காரு.
ம்.
கோமியத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கை நீரை கொண்டு வாங்க, இது ரெண்டையும் காங்கிரஸ் கவுன்சிலர் மீது தெளிச்சு அவங்கள புனிதப்படுத்தி கட்சிக்கு வரவேற்கிறாங்களாம் அப்படின்ற ஒரு நாடகத்தை பண்ணியிருக்காங்க.
ம். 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 இதோட இன்னொன்று அல்டிமேட்டான்னு சொல்லியிருக்காங்க, இனிமே அவர் சனாதனர்கள் ஆவாங்க, இவங்க ஏழு பேர் இனிமேல் சனாதனர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ஆமாம், டிக்ளேரே பண்ணிட்டாங்க.
ஆமாம். அப்போ இத்தனை நாள் அவங்க எப்படி இருந்தாங்கிற கேள்வி எழுதுல்ல.
ம். இப்போ கர்நாடகத்தில் அங்கே இருக்கக்கூடிய பாஜக எம்எல்ஏ முனிரத்னா மீது ஒரு பெண் வந்து அதிர்ச்சிகரமான குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ம். முனிரத்னாவா பயங்கரமான ஆளாச்சு அவரு.
ஆமாம், அவர் என் அவங்க அந்த பெண் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முனிரத்னா வந்து கர்நாடகா சட்டப்பேரவை வளாகத்திலேயே என்னை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணாரு அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து இவங்க இப்போ வச்சிருக்காங்க.
ம். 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 அதாவது அவர் அந்த அந்த அவர் மேலே வந்து முனிரத்னா மீது ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் இருக்குது.
பல குற்றச்சாட்டுகள் இருக்கு.
ஏற்கனவே ஒரு சமூக சேவை வந்து இவர் என்ன பாலியல் ரீதியாக வன்கொடுமை பண்ணாருன்னு புகார் கொடுத்தாங்க.
ம் ம்.
அப்புறம் நிறைய அந்த கட்ட பஞ்சாயத்துகள் தொடர்பான புகார்களும் அவர் மேலே இருக்குது.
ஆமாம்.
இந்த நிலைமையில தான் இந்த பெண் வந்து புதுசாக புகார் கொடுக்குறாங்க. சட்டப்பேரவை வளாகத்தில் இருக்கக்கூடிய அவரது அலுவலகத்துக்குள்ளே வச்சு என்ன பாலியல் வன்கொடுமை பண்ணார்.
ம்.
அதன் போக அங்கே சட்டப்பேரவை வளாகத்தில் அரசு கொடுத்த கார் இருக்குல்ல இவருக்கு, ஏன்னா அவர் முன்னாள் அமைச்சராகவும் இருந்திருக்காரு, இப்போ எம்எல்ஏவும் இருக்கார்ல, அந்த காரில் வச்சு என்ன பாலியல் வன்கொடுமை பண்ணாருன்னு ஒரு அதிர்ச்சிகரமான குற்றச்சாட்டை பொதுவெளியில் வச்சுருக்காங்க.
ஆமாம். ம் ம். ம். ஆமாம்.
ஏற்கனவே பாஜக வந்து கர்நாடகாவில் இந்த தவறான படங்கள் பார்த்ததா சர்ச்சையெல்லாம் எழுந்துச்சுல்ல, பார்த்தாங்க, அந்த சர்ச்சை எழுந்துச்சு.
ம். ஆமாம், அசம்பிளிலே பார்த்தாங்க இல்லையா? ஆமாம்.
பல இடங்களில் பெண்கள் ரீதியான இதில் வந்து அடிக்கடி சிக்கிறத ஒரு வாடிக்கையாக இருக்குது.
ம்.
இப்போ இந்த நிலைமையில இப்படி ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டு ஒரு பெண் வச்ச நிலையில தான் அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணப்பட்டு போலீஸார் தொடர்பாக விசாரிச்சுட்டு வராங்க.
ஆமாம். ஆனால் எடியூரப்பாவே வந்து போக்சோ கேஸில் ஃபைல் பண்ணியிருக்காங்களா?
ஆமாம், இன்னமும் கேஸ் போயிட்டு தான் இருக்கு.
அது கேஸ் போயிட்டு இருக்கு. ஆமாம்.
ம்.
தொடர்ந்து பாஜக தலைவர்கள் இந்த மாதிரி வழக்கில் சிக்கிறது வந்து அந்த கட்சி சார்ந்த பெண் நிர்வாகிகளுக்கு தான் பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு.
நீங்க பாஜக மட்டும் இல்ல, பாஜக கூட்டணியா இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற ஜனதா தளம் தலைவராக இருந்த பிரஜ்வல் ரேவண்ணாவும் இந்த மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டுல சிக்கினார்.
ம். ம். ஆமா. ஆமா, அது இந்தியாவே பரபரப்பாக்குனுச்சுல.
ஆமா, இந்தியாவே பரபரப்பாச்சு. இப்போ மும்பை மாநகரமே ஒரு பெரிய கட்டுப்பாட்டுல வந்திருக்கு.
ம்.
எல்லா பக்கமுமே போலீஸ்காரங்க போட்டு ஒட்டுமொத்த சிட்டியுமே வந்து தீவிரமா கண்காணிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஐபி இருக்காங்கல்ல, ம மத்திய அரசு உளவுத்துறை, இவங்க வந்து இப்போ ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க.
ஆமா. ம். ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரக்கூடிய நாட்கள்ல பெரிய திருவிழாக்கள்லாம் வருது, நவராத்திரி வருது, தீபாவளி வருது, இந்த மாதிரி ச தசரா, இந்த மாதிரி பல திருவிழாக்கள் வர்றதுனால மும்பையில வந்து தாக்குதல் நடத்துறதுக்கு தீவிரவாதிகள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை வந்து மத்திய உளவுத்துறை வந்து இப்போ மும்பைக்கு கொடுத்துருக்காங்க.
ம். தசரா. ம்.
இதை தொடர்ந்து தான் நகரம் முழுக்க உள்ள பல்வேறு மத வழிபாட்டு தலங்கள்லையும் இன்னும் சில முக்கியமான இடங்கள்லையும் வந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு.
ம். ம். ஏன்னா ஏற்கனவே மும்பையில் டுவெண்ட்டி சிக்ஸ் பார் லெவன் அட்டாக்குன்னு சொல்லுவாங்க.
ம் ஆமா.
ரெண்டாயிரத்தி எட்டில் நவம்பர் இருபத்தி ஆறில் நடந்த அந்த தாக்குதல்ங்கிறது இன்னும் அதோட தடம் அப்படியே இருக்குது.
ம் ம்
பலரும் வந்து கிட்டத்தட்ட பத்து தீவிரவாதிகள் ஒரு ஹோட்டலில் புகுந்து தாக்குதல் நடத்தினப்ப ஒன்பது பேரை சுட்டு கொன்றவங்களால அந்த ஒரு பேரை உயிரோடு பிடிக்க முடிஞ்சுச்சு.
ம்
அவன் தான் அஜ்மல் கசாப்.
ம் ம் அஜ்மல் கசப்.
பிற்காலத்தில் தூக்கு தண்டனை எல்லாம் கொடுத்தாங்க.
ம்
இந்த மாதிரி இன்னொரு சம்பவம் நிகழாத வண்ணம் தான் மத்திய அரசு பல நடவடிக்கைகளை அப்பவே முன்னெடுத்துச்சு.
ஆமா.
குறிப்பாக அந்த ஃபோர்ஸ் ஒன் பாதுகாப்பு படை இந்த மாதிரி நிறைய திட்டங்களை இப்போ கொண்டு வந்தாங்க.
ம் ம்
ஸோ இப்போ இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அலர்ட்டை அதனால தான் அரசு ரொம்ப சாதாரணமாக கடந்து போகலை, ரொம்ப தீவிரப்படுத்துகிறாங்க.
ஆமா.
ஆனால் அது மக்கள் மத்தியில் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அது மூடி மறைக்கிறதா சொல்லப்படுது.
ம் பதட்டமாயிடுவாங்க.
ஏன்னா மக்கள் தேவையில்லாமல் பேனிக் ஆவாங்க, இது ஒரு சூழல் வந்து தவறாக கையாளப்படும் அப்படிங்கிறதுனால போலீஸ் மட்டும் அல்லது இந்த இராணுவத்துக்குள்ள அந்த சோர்ஸ் மட்டும் அதை கூர்ந்து கவனிக்கிறதா சொல்லப்படுது.
ஆ ம் ஆமா. மத்திய மோடி அரசுல nirmala sitharaman தொடர்ந்து ராஜ்யசபாவால தேர்ந்தெடுக்கப்பட்டு மத்திய அமைச்சர் இருக்காங்க இல்லையா?
ஆமாம்.
இந்த லோக்சபா தேர்தல் நடக்கும்போது அவங்கள்ட்ட ஒரு பெரிய கேள்வி கேட்கப்பட்டது.
ம்.
நீங்க லோக்சபால மக்களை சந்திச்சு தேர்ந்தெடுக்கப்படுவீங்களா, லோக்சபா எலெக்ஷன்ல போட்டி போடுவீங்களா அப்படின்ற கேள்விக்கு nirmala sitharaman என்ன பதில் சொன்னாங்கன்னா, என்கிட்ட செலவு பண்றதுக்கு அவ்வளவு பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை சொன்னது பெரிய வைரலா போச்சு நாடு முழுக்க.
ம். பணம் இல்லை. ம்.
இப்போ nirmala sitharamanக்கு அகைன்ஸ்டா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொல்லி ஒரு கோர்ட்டே உத்தரவு போட்டிருக்கு.
ம்.
அதுவும் தேர்தல் பத்திரங்கள் இருக்கு இல்லையா, இந்த தேர்தல் பத்திரங்கள் தொடர்பாக முறைகேடு பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததுக்கு அப்புறம் அவங்க மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டே உத்தரவு போட்டிருக்காங்க.
ஆமாம். ம். ம். அதாவது இந்த தேர்தல் பத்திரங்கள்ங்கிற ஒரு புதிய முறையை கொண்டு வந்ததே மத்திய பாஜக அரசு தான்.
ஆமா ஆமா.
இது வந்ததும் எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்வினைகளை ஆற்றினாங்க.
ம்
நீதிமன்றமும் சில கேள்விகளை கேட்டதுனால அது பின்வாங்கப்பட்டுச்சு.
ஆமா.
அதனால இப்போதைக்கு அது சர்ச்சை இல்லாமல் போயிட்டு இருந்த நிலைமையில திடீர்னு புதுசாக அது ஒன்று கிளம்பியிருக்கு.
ம்
அதாவது கர்நாடகாவை சேர்ந்த ஜேஎஸ்பிங்கிற அமைப்பினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஆதர்ஷ் ஐயருங்கிறவர் ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு.
ம்
என்னன்னா, இந்த தேர்தல் பத்திரத்தை வச்சு என்கிட்ட மிரட்டி பணம் பறிச்சாங்க, அதில் யார் யார் பண்ணாங்கன்னா nirmala sitharaman, ஜேபி நட்டா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அமலாக்கத்துறையும் சேர்க்கிறாரு.
ம் ம்
கர்நாடகா பாஜகவுடைய முன்னாள் தலைவர்கள் சிலர் பேரையும் பட்டியலிடுறாரு.
ம்
ஸோ இந்த மாதிரி நபர்கள் வந்து நான் தொடர்ந்து மிரட்டினாங்க, இவங்க மேலே நீங்கள் கேஸ் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை அணுகிறாரு.
ம் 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 ம்
இது குறித்து விசாரித்த நீதிமன்றமும் nirmala sitharaman மேலே வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்ய சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க.
ம் உத்தரவிட்டிருக்காங்க.
இப்போ இதுதான் பெரிய சர்ச்சையாக இருக்கு.
ஆமா.
கடந்த சில காலங்களாகவே nirmala sitharaman கடுமையான சர்ச்சையில சிக்கிட்டு வந்தாங்க.
ம் ம்
நம்ம தமிழ்நாட்டு கோயம்புத்தூர்ல வந்து அவர் பேசினப்ப ஒரு அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் வந்து பேசுனது சர்ச்சையானது.
ம்
அதனால அவர் தனிப்பட்ட முறையில் அவர் வந்து மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டார் அப்படிங்கிற டோனில் சர்ச்சையானுச்சு.
ஆமாம் ஆமாம்
அந்த வீடியோ கூட வெளியானது தான் இன்னும் பெரிய சர்ச்சையை கிளப்புனுச்சுல்ல.
ம் ம்
இப்போ இந்த நிலைமையில கர்நாடகாவில் அவர் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கு. ஒரு மத்திய அமைச்சர் மேலேயே எஃப்ஐஆர் போட போறாங்க அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியங்கிறது தெரியல.
ம் ஆமாம்,
அது இதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
பார்க்கணும். இப்போ அந்த திருப்பதி லட்டு சம்பந்தமா அந்த சர்ச்சை வந்து இன்னும் ஓய்ந்த பாடு இல்லை.
ம்
தொடர்ந்து இதன் மீது பல்வேறு விவகாரங்கள் போயிட்டு இருக்கு இல்லையா? இது தொடர்பா நம்ம நடிகர் ரஜினிகாந்த் இருக்கார்ல, அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது.
ம்
அதுக்கு அவரு சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டார்.
ம்
அதாவது எப்படி கேட்கறாங்க அப்படின்னா, நீங்க ஒரு ஆன்மீகவாதி, இதை பத்தி உங்க கருத்து சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கறாங்க.
ம்
அதுக்கு வந்து சாரி நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்துல சொல்லிட்டு நகர்ந்து போயிடுறாரு.
ம் ம் ம்
இந்த ஒரு தருணம் வந்து சோசியல் மீடியா முழுக்க வைரலா போயிட்டு இருக்கு.
ம் இதுக்கு முன்னாடி தான் உதயநிதி துணை முதல்வர் ஆகிறாரு, அதை பற்றி கருத்து சொல்லுங்கன்னு செய்தியாளர்கள் கேட்டாங்க. அப்பவும் அப்படிதான் சொன்னார், அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பல, அரசியல் வேண்டாம், தொடர்ந்து நாட்டில் எது நடந்தாலும் என்கிட்டயே வரீங்களேங்கிற மாதிரி சூப்பர் ஸ்டார் வந்து அதை புறக்கணிச்சுட்டு போயிருக்காரு.
ஆமா, அரசியல் வேண்டாம் அது மாதிரி சொன்னாரு. இன்னைக்கு நம்ம நிறைய விஷயம் பேசணும் பிருத்திவி, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
ம் நன்றி அழகு.
நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.